பாப்பா, மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சா?
வாழ்க்கையிலேயே இது ரெண்டாவது டைம் மீன் குழம்பு. ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு மாதிரி தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி வச்சேன். அதுவும் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கல. இது வந்து தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றாம புளி கரைசல் வச்சு அந்த பொடி போட்டு செய்வாங்க, மாங்காயெல்லாம் போட்டு அந்த மாதிரிங்க. வாங்க, பார்க்கும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. சாப்பிடும் போது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல.
பருப்பு குழம்பு மாதிரி இருக்கு.
ஆ? என்னது? போய் சாமி. என்னது சாப்பிடும்போது?
சூப்பராக இருக்குன்னு.
என்னமோ சொன்னேன், சொல்லு இது.
பருப்பு குழம்பு மாதிரி இருக்குன்னு.
அப்படி சொன்னா அது கூட பரவாயில்ல. அப்படி இருந்துச்சுன்னா கூட பரவாயில்லையே, வாயில வைக்காத மாதிரி இருந்துச்சுன்னா. நானே டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கடி மீன் குழம்பு வச்சோம்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிரு. அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஒர்த்துன்னு சொல்ல முடியாது, ஒர்த்து இல்லைன்னு சொல்ல முடியாது. மாங்காய் இருக்குது. மாங்காய் இதுக்குள்ள ஓட்ட மாங்காய் டேஸ்ட்டாக இருக்குங்கிறாங்க. நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். சுடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு பார்த்தா எப்படி இருக்குது? கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. இளவரசன் வந்தால் சாப்பிட்டு பார்த்து நான் சொல்கிறேன். எதுக்கு மூஞ்சி அப்படி வைக்கிற? மீன் குழம்போட மூஞ்சி பயங்கரமா இருக்கு. இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சக்ஸஸ்ஃபுல்லாக மீன் குழம்பு வச்சாச்சு. காயத்ரி மேடம் தான் ஊருக்கு போயிருக்காங்க, திருவிழாவில் அதனால் போயிருக்காங்க. நாளைக்கு வந்து சாப்பிட்டுக்கிற வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தனை குழம்பு நான் சாப்பிட போகிறதில்ல. இப்போ வந்து மீன் குழம்பு சாப்பிட்டு பார்த்துட்டு இனிமேல் வாழ்க்கையில் மீன் குழம்பு வைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றோம். ஓகே, சூடாகட்டும். ஓகேவா? சாப்பாடு வச்சுக்கலாம், வெறும் சாப்பாடு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் எப்படி மீன் குழம்பு வைப்பீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ஒரு டிப்ஸாக இருக்கும். வாங்க நம்ம வீட்டுக்கு மீன் குழம்பு சாப்பிடலாம். பாய்.